ஹே கைஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒரு நல்ல அழகாக மங்களகரமான எல்லோ கலர் ரோஸ் பூலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ரோஸ் செடிகள் வந்து நமக்கு வீட்டில் வளர்க்கும் போது துளிர்கள் வராமல், மொட்டுகள் கொடுக்காம, இலை உதிர்வு அதிகமாக இருந்து வெறும் குச்சிகள் மட்டுமே இருக்கும். பட் அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் என்னன்றதை நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் வந்து ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் மாடித்தோட்ட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்கமிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரோஸ் வந்து எனக்கு பிடிக்குங்க. ஸோ அதனால் நான் ரோஸ் செடி வந்து அதிகமாக நான் வச்சுருக்கேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா miniature variety, seven days rose, Kashmir rose, Bangalore rose எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மொட்டுக்கள் நிறைய எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னுடைய மாடி தோட்டத்துலையுமே பார்த்தீங்கன்னா எல்லா ரோஸ் செடியுமே செழிப்பாக இருக்கும்னு கிடையாதுங்க. சில ரோஸ் செடிகள் வந்து இதே மாதிரி தான் குச்சி குச்சாக இருக்கும். நான் அந்த வந்து நான் கொடுக்குற உரங்கள் வந்து ரிப்பீட்டடாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வரும். என்ன அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி தான் அந்த உரத்தோட பேர். அது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செடிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய புது துளிர்கள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து மொட்டுக்கள் நிறைய விரிய ஆரம்பி கொடுக்க ஆரம்பிக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலைகள் வந்து கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருக்குது. எதுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு தான். இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா எப்சம் சால்ட்டை வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஒரு லிட்டரில் கலக்கிட்டு அதை வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பழுப்பு நிற இலைகள் வந்து நமக்கு க்ரீன் கலராக மாறிடும். இதுதாங்க வந்து டிஏபி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் ஆர்கானிக், அதாவது ஆர்கானிக் உரம் கிடையாது, செயற்கை உரம் தான். இதை வந்து நம்ம வந்து பூச்செடிகளுக்கு மட்டும் நம்ம அதிகமாக நம்ம கொடுக்கலாம். நான் வந்து மோஸ்ட்லி வந்து காய்கறி செடிக்கு, பழச்செடிக்கெலாம் இதை நான் கொடுக்க மாட்டேன், பூச்செடிக்கு மட்டும் தான் கொடுப்பேன். மந்த்லி வந்து ஒன்ஸ் கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஆர்கானிக் உரங்களையும் நான் ஆட் பண்ணி கொடுப்பேன். இதை நீங்கள் கொடுத்து பாருங்கள். எல்லா செடிங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பீஸ் அளவு வந்து ரோஸ் செடியில் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து வேறு கிட்ட போடாமல் பக்கத்தில் பள்ளம் நோண்டிட்டு இதை வந்து நீங்கள் கொடுத்து பாருங்கள். மந்த்லி ஒன்ஸ் கொடுங்க. அப்படி இல்லை நீங்கள் ஆர்கானிக் உரம் ஃபாலோ பண்ணனா நீங்கள் வந்து மந்த்லி ட்வைஸ் கூட கொடுக்கலாம். கொடுத்துட்டு வந்து தண்ணி வந்து அதிகமாக ஊற்றி விடுங்க. ஏன்னா வேர்க்கிட்ட வந்து போயிட்டு ரொம்ப சூடாகி வேர் இறந்துருங்க. இந்த வந்து நம்ம தேர்ட்டி பீஸ் சொன்னாங்க. இதை வந்து செடிக்கேற்ற அளவுக்கு நீங்கள் வந்து கொடுங்க. தொட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுங்க. இது எல்லா ரோஸ் செடிக்கும் தரலாம், மல்லிப்பூ செடிக்கு, முல்லை செடிக்கு, எல்லா பூச்செடிகளுக்குமே நம்ம இது தரலாம். நான் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோடைய ரிசல்ட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக பூக்கள் வந்து துளிர்கள் எடுத்து மொட்டுகள் நிறைய வந்திருக்கு. இதோடைய பூக்களுமே பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாக தாங்க பூக்கும். பட் நான் இன்னும் கொஞ்சம் ரெகுலராக நான் கொடுக்க கொடுக்க இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்ல பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பஞ்சு பஞ்சாக வரும். இது வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வெறும் குச்சிகள் மட்டும் தான் இருந்தது. நான் ரெகுலராக வந்து இந்த டிஏபி ப்ளஸ் ஆர்கானிக் உரங்கள் நான் கொடுக்க, மீன் அமிலம், பஞ்சகாவியம், இதுவுமே நான் ஆர்கானிக் உரங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேங்க. கொடுக்கும் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். பூக்களும் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ரோஸ் செடிகள் குச்சி குச்சியாக இருக்குது, நம்மளால் வளர்க்க முடியாது அப்படின்ற எண்ணம் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம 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 ரோஸ் செடிங்களை வந்து நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தாட் வந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன வந்து டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டிஏபி வாங்கி வச்சுட்டு நீங்கள் பூச்செடிங்களுக்கு கொடுங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற கழிவுகள், அதாவது பழக்கழிவுகள், காய்கறி கழிவுகள்லாம் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு டூ த்ரீ டேஸ் அப்படியே விட்டுட்டு அந்த தண்ணி எடுத்து நம்ம நார்மல் வாட்டரில் வந்து டைல்யூட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து எல்லா செடிங்களுக்குமே வந்து மண் வழியாகவும் கொடுக்கலாம், ப்ளஸ் வந்து மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து அதிகமாக கொடுக்கணும், அதனால நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற செடிங்களை மட்டும் மேக்ஸிமம் வந்து வாங்கி வைங்க. Seven days rose, Kashmiri rose, button rose, இந்த மாதிரி ரோஸ்லாம் நீங்கள் வாங்கி வைக்கும் போது உங்களுக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது செவன் டேஸ் ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கொட்டவும் கொட்டாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் வாங்கி வைக்கலாம், not rose. Paneer rose பார்த்தீங்கன்னா ஒன் டே தான் நிற்குங்க. பட் not ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நமக்கு அந்த பூக்கள் வந்து கொட்டாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வந்து ரோஸ் செடி வளர்க்க ஆரம்பிப்பீங்க, ஒரு மாடி தோட்டம் ஆரம்பிப்பீங்கன்றதை நான் நம்புகிறேன். ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பூச்சி தாக்குதல்லாம் அந்த மாதிரி எதுவுமே வராதுங்க. மேக்ஸிமம் ரோஸ் செடியெலாம் நீங்கள் வளர்க்கும் போது அதை தனியாக ஒரு செட்டாக அதுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கிடுங்க. காய்கறி செடியோட, செம்பருத்தி செடியோட இது கூடலாம் வந்து கலந்து வைக்காதீங்க. அந்த மாதிரி வைக்காமல் இருந்தாலே உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ரோஸ் செடிகள் வந்து தளிர்கள் விட்டு மொட்டுக்களும் நிறைய வைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.